இவரை எதிர்த்துட்டா திமுக கைக்கூலி, திமுக பி டீம், திமுக காசு கொடுக்குது. இந்த அயோக்கிய பயல்களை எவனாவது உண்மையிலே நேரம் இருந்தா இவன் எவன்ட்டாவது பேசி எனக்கு காசு வாங்கி கொடு. அலுவலகத்தில் ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வாணி பிக்காளி ஏண்டா என்ன எதிர்க்கிற நீங்க எல்லாம் எவன்டா பெட்டி வாங்கிட்டு பேசிட்டு இருக்கிறிய? டேய், எவன்டா காசு வாங்கிட்டு பேசிட்டு இருக்க? பைத்தியக்காரப்பல. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற. நான் கேள்வி எழுப்புற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகள் நியாயம் இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லு, அதை மட்டும் சொல்லு. செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு பெட்டி இங்க வை இங்க வந்து போட்டுன்னு சொல்வியா? ஏனது இது? ஏனது இது? பண்ணையாரு கூட பஞ்சாயத்துக்கு வருவார். பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுலதான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டுலதான் பஞ்சாயத்து. என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குது.
தாத்தா முத்துராமலிங்க தேவர் திருப்புகழ் போற்றும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகையில், விஜயை எதிர்த்துட்டா திமுக கைக்கூலி, திமுக பி டீம், திமுக காசு கொடுக்குது. இந்த அயோக்கிய பயலுக எவனுக்காவது உண்மையிலேயே நேர்மை இருந்தா எவன்கிட்டயாவது பேசி காசு வாங்கி கொடு. அலுவலகத்துல 2 சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இங்க வாடா நீ பிக்காளி பயலுகளா. ஏண்டா என்னைய எதுக்குற நீங்க எல்லாம் யார்கிட்டடா பெட்டி வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? பைத்தியக்கார பயலுகளா, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா. நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்துல கேள்விகள்ல நியாயம் இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லு. செத்து போன குடும்பத்தை எல்லாம் பனையூருக்கு வான்னு சொல்றான். அப்ப தேர்தல்ல எல்லா ஓட்டு பெட்டியையும் இங்க வை இங்க வந்து ஓட்டு போடுன்னு சொல்லுவானா? என்னது இது? பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவாரு. இந்த பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுல தான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டுல தான் பஞ்சாயத்து. நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குன்னு விஜயை விமர்சித்து சீமான் பேசியது வைரலாகி வருகிறது.